வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் இந்தியாவுக்கு 25% வரி விதிச்சிருக்காரு. அதாவது அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய இந்திய பொருட்களுக்கு 25% டேக்ஸ் போட்டிருக்காரு. எதுக்காக டேக்ஸ் போட்டிருக்காரு தெரியுமா? ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்திருந்தார் இந்தியாவுக்கு. வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவாக முடிக்கலைனா, இந்தியா எங்களுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவாக முடிக்கலைனா 25% டேக்ஸ் விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு கெடு விதிச்சிருந்தாரு. இந்தியா சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லையா, அதில் காண்டாகி இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, 25% டேக்ஸ் போட்டிருக்காரு. அதாவது இதனால அதிகமாக சஃபர் ஆகிறது யார் தெரியுமா? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் தான். அது தெரியாமல் ஒரு ஆர்வ கோளாறுல ட்ரம்ப் டேக்ஸ் போட்டிருக்காரு, இந்தியாவை பழி வாங்குறேன் அப்படிங்கிற பேரில் வரி விதிச்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன? அமெரிக்காவுடைய அந்த வர்த்தக ஒப்பந்தத்தை ஏன் இந்தியா விரைவாக முடிக்கலை? இதெல்லாம் சில பேருக்கு தெரியாமலேயே மோடியை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்க, மோடியுடைய இந்த தவறான கொள்கைகள் காரணமாக தான் இப்போ 25% டேக்ஸ் விதிச்சிருக்காங்க. என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றாரு, பொருளாதாரம் பாருங்க பெரிய அளவில் சஃபர் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி திமுக காங்கிரஸ்லாம் இப்போ பிளாபர் பண்றாங்க. பிளாபர்னா வளர்றாங்க. இப்போ அமெரிக்கா என்ன தெரியுமா கண்டிஷனாக போட்டாங்க? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிஹேவியரே, அதுவும் ட்ரம்ப் கிட்ட இருக்கக்கூடிய பிஹேவியரே என்ன தெரியுமா? சாஃப்டாக கேட்கறது கிடையாது, திமிரா. இதுதான் எங்களுடைய ஒப்பந்தம். நார்மலாக இப்போ ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இரண்டு தரப்புக்கும் அதுக்கு வந்து சம்மதம் இருக்கணும். இப்போ நம்ம சமீபத்தில் பிரிட்டன்ட்ட தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் போட்டிருந்தோம். இங்கிலாந்துக்கும் அது 100% ஓகே, நமக்கும் 100% ஓகே. இதுதான் அக்ரிமெண்ட். ஆனால் அமெரிக்காக்காரன் அப்படி பண்ணுறது கிடையாது. அவனுக்கு என்ன வேணுமோ அதை வந்து ஃபோர்ஸாக வலியுறுத்துறான். எங்களுக்கு இதெல்லாம் தேவை, நீங்கள் இதுக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும், வாங்க அக்ரிமெண்ட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அந்த மிரட்டலுக்கெல்லாம் இந்தியா அடிபணியக்கூடிய நிலைமையில இப்போ இல்லை. ஏன்னா மோடியுடைய பீரியடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்தியா நகர்ந்துக்கு இருக்கு. அதனால இந்த மிரட்டல் உருட்டெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க அப்படின்னு மோடி மறைமுகமாக சொல்லிட்டாரு. அமெரிக்கா என்ன தெரியுமா அக்ரிமெண்ட்ல சொன்னாங்க? முதல் அக்ரிமெண்ட், ரஷ்யாவோட இந்த கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் பண்ணது பார்த்தீங்களா ரஷ்யா கிட்ட இருந்து, அது எங்களுக்கு பிடிக்கல, அதை நீங்க முதல்ல நிப்பாட்டணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்தியாவுடைய விவசாய மற்றும் பால் வர்த்தக சந்தை இருக்குல்ல, அதை திறந்து விட வேண்டும். அப்படின்னா என்ன? இந்தியாவில் விவசாய பொருள்கள், அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய விவசாய பொருட்களுக்கு இந்தியாவில் அனுமதி கிடைக்கணும், இந்தியாவில் அவங்க அவங்களுடைய விற்பனையை வந்து நாங்கள் தொடங்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன். பால் பொருட்கள் இருக்குல்ல, அமெரிக்க பால் பொருட்களுக்கு இந்தியாவில் அனுமதி கொடுக்கணும், நாங்கள் இந்தியாவில் எங்களுடைய விற்பனையை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி வெள்ளைக்காரன் ஃபர்ஸ்ட் ஆங்கிலேயர்கள் வியாபாரம் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உள்ள நுழைஞ்சு நம்மளை அடிமையாக்கினால கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பால் பொருள்கள் மற்றும் விவசாய பொருள்களுக்கு எங்களுக்கு மார்க்கெட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டிருக்கானுங்க. இதுக்கு தான் மோடி வந்து இல்லை மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அப்போ இந்திய விவசாயிகளுடைய நிலைமை, அமெரிக்க விவசாய பொருள்களுக்கு அனுமதி கொடுத்து பால் பொருள்களுக்கு அனுமதி கொடுத்தா இந்திய விவசாயிகளுடைய நிலைமை என்ன ஆகும்? அதனால தான் மோடி அதுக்கு சம்மதம் தெரிவிக்கவே இல்லை.
இன்னும் சொல்ல போனால் எதிர்கட்சிகள் மோடியுடைய இந்த நிலைப்பாட்டை பாராட்டணும். இந்நேரம் மோடி சம்மதம் தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னா எதிர்கட்சிகள்லாம் எப்படி தெரியுமா உருட்டிருப்பாங்க? எப்படி உருட்டிருப்பாங்க? விவசாய நிலங்களே போக போகுது, இந்திய விவசாயிகள்லாம் ஒரு பெரிய அளவில் சஃபர் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உருட்டிருப்பாங்க. இந்திய விவசாயிகளுக்காக பிரைம் மினிஸ்டர் ஒரு டிசிஷனை எடுத்திருக்காரு. அது அமெரிக்காக்காரனுக்கு பிடிக்கல. அதில் காண்டாக்கி 25% டேக்ஸ் விதிச்சிருக்கான். இந்த டேக்ஸ்னால அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். அப்படி இருந்தும் மோடி வந்து சரியாக ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்திய கூட்டணி கதறிக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் புரியலை. அது சரி, மோடி எது பண்ணாலும் அவங்களுக்கு தப்பாக தானே தெரியும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் சொல்றாரு, பாகிஸ்தானில் ஒரு பெரிய ஆயில் ரிசர்வ்ஸ் சம்பந்தமாக வேலை பார்த்துக்கு இருக்கோம், பாகிஸ்தானோட சேர்ந்து நாங்கள் வேலை பார்த்துக்கு இருக்கோம், அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆயிருச்சு அப்படின்னா மேபி பாகிஸ்தானுக்கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய நிலைமைக்கு கூட இந்தியா போகும், தள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு மேலே ட்ரம்புக்கு மரியாதை இந்தியா கொடுக்கணுமா? தேவையே இல்லை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த நட்பு நாடு ரஷ்யா. எப்பயுமே இந்தியாவுடைய முதுகில் குத்துனதே கிடையாது. ஆனால் அமெரிக்கா பல வாட்டி முதுகில் குத்திருக்காங்க. அதனால அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு பயந்து நம்ம ரஷ்யாவை பகச்சிக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்காவை நம்புறதை விட நம்ம சீனாவை ஒரு பக்கத்தை நம்பிட்டு போயிடலாம். எதிரியை கூட வந்து மன்னிச்சிடலாம், ஆனால் கூட இருந்தே குழி பறிக்கிறவனை துரோகியை மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அமெரிக்காவுக்கு சூட் ஆகும். அதனால தான் இப்போது இந்தியா சைனாவோட கொஞ்சம் முன்னாடி எவ்வளோ கல்வான் வேலி இஷ்யூ வரும்போது எப்படி எதிரும் புதிருமா இந்தியாவும் சீனாவும் இருந்துச்சு, இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக தனியுதா? இது வந்து அமெரிக்காக்காரனுக்கு பிடிக்கல. ஏன்னா அமெரிக்காவுக்கு சீனா எதிரி, சீனாவுக்கு அமெரிக்கா எதிரி. அப்போது இந்தியா சீனாவோடு நெருக்கமானுச்சு அப்படின்னா எங்கே நம்மளுடைய ஃபியூச்சர் பாதிக்கப்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காக்காரன் கதறிக்கு இருக்கான். அதனால தான் பிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா சீனா ரஷ்யாலாம் உறுப்பினர்களாக இருக்காங்க, இந்தியாவும் உறுப்பினர்களாக இருக்காங்க. ஒரு பிரிக்ஸ் மீட்டிங் நடந்துச்சுன்னா ட்ரம்ப் உட்காந்து கதறதுக்கான காரணம் அதுதான். அதனால இந்தியா இந்த பிரிக்ஸ் நாடுகளோடு அவங்க வந்து இன்னும் நட்புறவை வளர்த்துக்கணும், அமெரிக்காவை எப்போதுமே நம்பக்கூடாது அப்படிங்கிறதான் என் கருத்து. இந்த விஷயம் புரியாமல் நம்மளுடைய விவசாயிகளை பாதிக்கப்படக்கூடிய வர்த்தக ஒப்பந்தம் அது, அதுக்கு மோடி செவி சாய்க்கலை, அதுக்கு மோடியை பாராட்டணும். எதிர்கட்சிகள் வழக்கம் போல இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் என் கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது மிரட்டி பிடுங்கிறது, இதில் இவருக்கு வந்து Nobel prize for peace வந்து கொடுக்கணுமா, அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப்புக்கு கொடுக்கணுமா, அது ஒன்று தான் கேடா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கருத்தை தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.